ஆசியான் நாடுகள் மீதான வரி விதிப்பு, தலைமைத்துவ மாற்றம் போன்ற சவால்களுக்கு மத்தியில் ஐந்தாவது முறையாக ஆசியானுக்கு தலைமையேற்றுள்ள மலேசியா அதன் உச்சநிலை மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி வருகின்றது. இந்நிலையில் ஆசியான் வளைகுடா ஒத்துழைப்பு மன்றம் ஜிசிசி நாடுகளுடனான சந்திப்பின் வழி மலேசியா வலுவான வர்த்தக வாய்ப்புகளையும் அணுக்கமான உறவுகளையும் உருவாக்கிக் கொள்ள முடியும் என்று மலேசிய தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகம் யூபிஎன்எம்மின் மூத்த விரிவுரையாளர் முனைவர் நோர் ஐஷா அனிஃபா கூறுகின்றார். மலேசியா மட்டுமல்லாது இதர ஆசியான் நாடுகளின் பொருளாதார துறைக்கு அமெரிக்காவின் வரி விதிப்பு மிகப்பெரிய சவாலாக அமைந்துவிட்டது. இதனால் வட்டார பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மைகள் நிலவினாலும் ஆசியான் அவற்றை எதிர்கொள்ளும் முறைகளை முனைவர் நோர் ஐஷா அனிஃபா இவ்வாறு விளக்கினார்.
ஆனால் ஆசியான் ஆசியானின் வழி அல்லது ஆசியானின் கலாச்சாரம் என்னவென்றால் அது எல்லா நாடுகளுடனும் நட்புறவை பேணும் களமாக உள்ளது. முக்கியமாக வல்லரசுகளுடன் நல்ல உறவு, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, ஆசியான் நல்ல உறவை பேணிக் கொண்டிருக்கின்றது. இது மிகவும் முக்கியமான விஷயம். இது தென்கிழக்கு ஆசியாவில் உறுதியான நிலைத்தன்மையை உருவாக்குகின்றது.
இதனிடையே சமூகவியல் ரீதியாக ஓர் ஒற்றுமை அமைப்பாகவும் ஆசியான் திகழ்வதாக முனைவர் நோர் ஐஷா தெரிவித்தார். வரும் காலங்களில் சமுதாயத்தை ஒருங்கிணைத்து வழிநடத்தும் ஒரு களமாக ஆசியான் செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் கூறினார்.
இந்த வட்டாரத்தில் சமுதாய ஒற்றுமையை பேண ஆசியான் கடப்பாடு கொண்டுள்ளது. மேலும் வட்டார கல்வி மேம்பாட்டுக்கும் கலாச்சார பரிமாற்றத்துக்கும் புரிந்துணர்வு வளர்க்கவும் ஆசியான் பல திட்டங்களை கொண்டுள்ளது. ஸோ ஆசியான் மூலமாக பல நன்மைகள் சமூகத்துக்கு வந்து சேரும். ஒரு காலகட்டத்தில் ஆசியான் சமுதாயமாக இந்த வட்டார மக்கள் திகழ்வதற்கு ஆசியான் பெருந்துணையாக இருக்கும்.
ஆசியான் மாநாட்டை நடத்துவதன் வழி மலேசியா அடையும் பயன்கள் குறித்து Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது முனைவர் நோர் ஐஷா அதனை கூறினார்.